ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓ, இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஞ்சு போயிடுச்சுங்க. அது போடுறதுக்கு நமக்கு ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப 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 எனக்கு மனசே கஷ்டமாயிடுச்சு. ஏன் கஷ்டமாயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ ரேட்டு கொடுத்து நம்ம வாங்கி இந்தமாரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் வீவா பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டாருன்னா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஸோ என்னென்னவோ சொன்னாங்க. ஸோ இந்த ஃபெவிக்காலோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த மரத்தூள்லாம் வச்சு கொஞ்சம் லைட்டாக தானே இவ்வளோண்டு தான் பிஞ்சு போயிடுச்சு, அதை போட்டால் சரியாகிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ வீவாமியாக அது பார்த்தீங்கன்னா போட்டு 10 நாள் கழிச்சு ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி எப்படியோ போட்டு கீட்டு வச்சுட்டாரு. ஆனால் ஒன்றும் சரி பண்ணுற மாரி தெரியல. அப்புறம் இன்னைக்கு என்ன பார்த்தோம்னா, நம்ம வாங்கி எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் நம்ம சரவணா ஸ்டோரில் தான் வாங்குவோம். ஸோ எல்லாருக்கும் தெரியும், என்னோடய வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினார். என்ன எனக்கு ரொம்ப உடம்பு முடியாத அப்போ நான் கொஞ்சம் சிக்கிட்டேன் இல்லையா, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யாருக்குமே தெரியாத அந்த டைமில் நான் வீடியோலாம் போட்டது கிடையாது. கொஞ்சம் ரொம்ப சிக்கிட்டேன் அப்படின்றதுனால என்ன பண்ணார், ஸோ நம்ம வீட்டில் இருந்தது சின்ன கட்டில், அதுவும் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்ததுனால ஸோ இதையுமே பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய் கொடுத்து விவா வந்து உங்களுக்கு கொஞ்சம் இங்கே கரண்ட் இல்லாதனால கொஞ்சம் டல்லாக தெரியலாம், நான் லைட்டில் தான் வச்சு போட்டிருக்கிறேன். ஓ, கட்டில் அவ்வளோ பிரைட்னஸாக இருக்கும்.
Bed.
இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு Back pain வந்துடுச்சு, சிசரிங் பண்ணி Back pain இருக்குது அப்படின்றதுனால என்ன பண்ணார், கீழே படுக்க முடியலன்னு சொல்லிட்டு ஸோ இந்த கட்டில் வாங்கினார்.
Queen. Rhino Raja.
நீங்கள் எல்லா வீடியோலையும் பார்த்துருப்பீங்க இந்த கட்டில்.
Rhino.
ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஷிஃப்ட் ஆகி கொஞ்சம் பிஞ்சிச்சு, இவ்வளோன்னு பிஞ்சு மனசு ரொம்ப வேதனையாயிடுச்சு. ஐயோ என்ன சப்பா என்னடா இது இவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு வாங்கி கொடுத்து இந்த மாரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன்று நம்ம நீ கவலைப்படாத நான் சரி பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இந்த கட்டிலுக்கு இன்றைக்கி தான் நல்ல நாள் வந்தது. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வீவா வாங்கின இடத்துலையே கால் பண்ணி ஸோ சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு கூப்பிட்டாரு. அவங்கள கூப்பிட்டா அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, ஸோ நாங்கள்லாம் இந்த கட்டிலுக்கெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம், ஓ வேறு யாருக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம்னு சொல்லிட்டு அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ காசு வேணாலும் கூட நாங்கள் கொடுத்துட்றோம், ஆனால் எங்கள் கட்டில் மட்டும் பண்ணி கொடுத்துருங்க, எங்கள் ஒய்ஃப் ரொம்ப கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி என்ன பண்ணாங்க, அந்த கிளாம்பெல்லாம் மாற்றி சூப்பராக அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க, இவ்வளோண்டு தானே இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இல்லைனா நாங்கள் ரொம்ப இஎம்ஐயில் தான் ரொம்ப ஒவ்வொரு ஒரு ஒரு பொருளும் கஷ்டப்பட்டு வாங்கினார் என் வீட்டுக்காரு, அதனால் எனக்கு வந்து நீங்கள் மாற்றி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சூப்பராக மாற்றி கொடுத்துட்டாரு. அது பாருங்கள், இந்தமாரி எங்களுக்கு நீட்டாக வச்சுக்கிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா பண்ணிட்டேன். பட் பார்த்திங்கன்னா இங்கே ஏசி போடணும். அந்த ஏசியுமே நாங்கள் ஃபிட் பண்ணல. எதுக்கு ஃபிட் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சரி ஒரு மாதம் ஃபுல்லாக போட்டோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து கரண்ட்டு பில்லாம் எப்படி வருதுன்னு பார்த்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசியுமே பார்த்திங்கன்னா ஸோ இங்கே கீழே வச்சுருக்கிறார், இந்த பக்கமாக வச்சுருக்கிறார். ஓ, இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே போட்டுட்டோம். ஸோ அந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா எல்லா திங்ஸும் ஃபுல்லாகவே வந்து பீரோ, ஸோ 2 பீரோ அந்தமாரி பொருளெல்லாம் அந்த கட்டில் அந்த இதில் வச்சுருக்குறோம். ஸோ இதில் போதுமான பொருள் மட்டும் வச்சுருக்கிறதுக்காக இங்கே நம்ம இங்கே ஸோ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏசி போட்டோம்னா இங்கே படுத்துருவாங்க, அங்கே படுக்க முடியாதுன்றதுனால ஸோ இங்கேயே வந்து நம்ம போட்டோம். ஸோ யார் யாருக்கு நம்ம கட்டில் வந்து பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த பிஞ்சு போனது எனக்கு மனசே தாங்க முடியல. வீவா இல்லை, இன்னைக்கு நேற்று கூட ரொம்ப தொல்லை பண்ணிட்டேன். ஸோ போ ஒழுங்காக நீ போயிட்டு எனக்கு இந்த கட்டல் ரெடி பண்ணி கொடுத்துரு, இல்லைன்னா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எப்படியோ ஒரு அண்ணா வந்து ரொம்ப ரொம்ப வந்து அழகாக பண்ணி கொடுத்தாரு. அந்த அண்ணாக்கு ரொம்ப thanks சொல்லணும். நம்ம என்ன தான் காசு கொடுத்தாலும் ஸோ அவ்வளோ தூரம் வந்து பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான். ஸோ கூப்பிட்ட உடனே வந்து பண்ணி கொடுத்துட்டாரு. என்ன இது நீ கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு எவ்வளோ வெளிச்சமாக எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். பவர் பேங்க்கில் தான் நான் இதை வந்து லைட் வந்து சார்ஜ் போட்டிருக்கிறேன். ஸோ அந்த லைட் மூலியமாக தான் வீடியோ போட்டிருக்கிறேன். கரண்ட் வந்து ஆஃப் ஆகிட்டு இருக்குது, அதனால் லைட் கூட போடல பாருங்கள் நான். ஸோ இதுதாங்க. ஸோ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ வர வர வியூவர்ஸ் ரொம்ப கம்மியாக போகுது. ஸோ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை உயர்த்துங்க. ஓகே, யார் யார் நம்ம சேனலை பிடிக்காது டிலீட் பண்ணாங்க, டிலீட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களோ அவங்க எதுலலாம் இந்த சேனல் இன்னும் வந்து மூவ் ஆயின்னு தான் இருக்குது. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்தது எல்லாமே காரணம் அது நீங்கள் தான். இவ்வளோ சப்போர்ட் பண்ணது காரணமே எல்லாம் நீங்கள் தான். ஸோ எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வச்சு பார்க்குறீங்க, அந்த ரொம்ப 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 நன்றி. மேலே மேலே நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. மறுபடியும் சொல்கிறேன், Veeva Shanu உங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பை பாய். எல்லோரும் வந்து ஏசியுமே இங்கே வச்சுருக்கிறார். நம்ம கரண்ட்டு வந்துருச்சு அனீஷ், வந்துருச்சு கரண்ட்டு. ஸோ அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா இப்போ டிவி பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கிறாரு. இப்போது ஹாய் சொல்லு அனீஷ், ஹாய் சொல்கிறா. அனீஷ் பாப்பா பார்த்தீங்கன்னா அழகாக இன்னைக்கு க்யூட்டாக ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டான். வேர்த்து ஊற்றுதுப்பா நமக்கு. ஸ்கூலுக்கெல்லாம் அழகாக போயிட்டு வந்துட்டான். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னப்பா சரி, நான் கடைக்கு போட்டா நீ எப்போ வர? சரி ஓகே, நான் கடைக்கு போகிறேன் மக்களே. ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடுங்க நம்ம சேனலை. Okay, bye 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 bye.